மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் நேர்களே. சென்னை சிட்டிக்குள்ள அபார்ட்மெண்ட் விலையில தனி வீடு, அதுவும் 3BHK தனி வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லோருக்கும் உடனே கிடைச்சிடாது. ஆனா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருக்கிற 4 3BHK தனி வீடுகளும் சேல்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. அபார்ட்மெண்ட் தேடி போறவங்க இந்த மாதிரியான வீடுகளை பார்த்தா கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த 4 வீடுகளும் ஒரே அளவில் கட்டப்பட்டவைதான். நாம இடது பக்கம் முதலாவதாக இருக்கும் வீட்டை பார்க்கலாம். வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பெரிய மெட்டல் கேட் தந்திருக்காங்க. கேட் ஓபன் பண்ணதும் கார் பார்க்கிங் ஏரியா. இதன் சைஸ் 13.8க்கு 12.6. கார் பார்க்கிங்ல பெரும்பாலும் டைல்ஸ் தான் ஒட்டுவாங்க. இந்த வீட்ல டைல்ஸ்க்கு பதிலா கிரானைட் யூஸ் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு இடையிலையும் 3 அடியில இடைவெளி விட்டு இருக்காங்க. மெயின் டோரை டீக்வுட்ல தந்திருக்காங்க. கூடவே பிரெஞ்ச் டைப் விண்டோவும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோரை ஓபன் பண்ணதும் லிவிங் ஏரியா. இதன் சைஸ் 13.11க்கு 12.9. லெப்ட் சைடு வால்ல டிவி யூனிட் தந்திருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்திருக்காங்க. இது இன்டீரியர் வேலைகள் செய்யப்பட்ட கிச்சன். இதன் சைஸ் 6.8க்கு 9.4. இது கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதன் சைஸ் 8.8க்கு 13.6. ஜன்னல் லாஃப்ட் தந்திருக்காங்க. ஸ்டேர்கேஸ்க்கு அடியில வரக்கூடிய இடத்தை வேஸ்ட் பண்ணாம அதுல அட்டாச்டு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. 4.1க்கு 3.1 அப்படிங்கிற சைஸ்ல வெஸ்டர்ன் டைப்ல சின்ன பாத்ரூமா இது அமைஞ்சிருக்கு. அடுத்ததா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம்.
ஸ்டார்கேஸ் ஸ்டெப்ஸ்ல கிரானைட் யூஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இரண்டு பெட்ரூம்கள் தந்திருக்காங்க. முதல்ல லெஃப்ட் சைடுல உள்ள பெட்ரூமை பார்க்கலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் சைஸ் 9.3க்கு 16.9 நீளமான பெட்ரூமா தந்திருக்காங்க. ஜன்னல், லாஃப்ட், கபோர்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப் அட்டாச்டு பாத்ரூம். இதன் சைஸ் 7.3க்கு 4.6. அடுத்ததா ஃப்ரண்ட் பால்கனியோடு அமைஞ்சிருக்கிற மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம். இந்த பெட்ரூம் சைஸ் 13க்கு 14. இங்கிருந்து பால்கனிக்கு போக பிரெஞ்ச் டைப்ல விண்டோ வித் டோர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அந்த ஏரியாவுல உள்ள வீடுகளை இப்ப நாம பாக்குறோம். இந்த பெட்ரூம் என்ட்ரன்ஸ்ல பெரிய ஜன்னலும் அட்டாச்டு பாத்ரூமும் கொடுத்திருக்காங்க. இந்த western type attached bathroom size 5.6க்கு 4.1. நாம வீடியோல பார்த்த இந்த 3 BHK தனி வீடு 848 சதுரடி லேண்ட்ல 1400 சதுரடி பில்டப் ஏரியாவுல சவுத் ஃபேசிங் வீடா அமைஞ்சிருக்கு. சென்னையில புகழ்பெற்ற முருகன் கோவில் அமைஞ்சிருக்கிற குன்றத்தூர்ல சிட்டிக்கு உள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. CMDA approve கொண்ட இந்த வீட்டோட பிரைஸ் 80 லட்சம் ரூபாய். இந்த பிரைஸ்ல கண்டிப்பா சின்ன நெகோஷியபிள் இருக்கு. பேங்க் லோனும் பில்டர் தரப்பிலேயே வாங்கி கொடுத்துருவாங்க. சைட் விசிட் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு வீடியோல பிளே ஆகுற மொபைல் எண்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் சொந்த வீடு அமைய எங்களோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.